குரு வணக்கம் நேர்களே. எண்ணியல் ஜோதிடத்தின் ரகசியங்களை மக்களுக்கு வெளிக்கொண்டு வரும் ஒரு நோக்கத்தில் வரக்கூடிய தொடர் பதிவு. இந்த பதிவில் நாம ஏழாம் எண் பற்றின ரகசியங்களை பார்க்கலாம். ஏழாம் எண் கேதுவினுடைய அம்சம் கொண்ட எண். மற்ற எல்லா எண்களையும் விட ஒரு தனி சிறப்பு கொண்ட எண் ஏழாம் எண். ஏழாம் எண் ஆன்மீக சிறப்பு மிக்க எண். இந்த ஏழில் பிறந்தவங்க பெரும்பாலும் இறைவனை தேடி போவே தேவையில்லை, இவங்களை தேடி இறைவன் வருவார். இந்த அமானுஷ்ய விஷயங்கள்னு சொல்லக்கூடிய இறைவனுடைய அந்த இது கனவுகள் மூலமாக நாளைக்கு நடக்கக்கூடியது இன்றைக்கே சொல்கிறது, சொல்கிறது நடக்கக்கூடிய அந்த கிளியர்வாயன்ஸ் அப்படின்ற அந்த ஒரு சக்தி, இந்த மாதிரி அமானுஷ்ய சக்திகள் இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் எப்பயாவது ஒரு கட்டத்தில் இருக்கும். இவர்களுக்கு பொதுவாகவே வாழ்க்கையில் ரொம்ப ஆடம்பரமாக இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிக்காது. சம்பாதிப்பாங்க, சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் தன்னைத்தானே சந்தோஷப்படுத்திக்கிறதுக்காகவும் ஆடம்பரமாக வாழ்கிறதுக்காகவும் சொகுசாக இருக்கிறதுக்காகவும் சம்பாதிக்க மாட்டாங்க. மற்றவர்களுக்காக, தன்னை சார்ந்தவர்களுக்காக அல்லது ஏதாவது ஒரு நியாயமான காரணத்துக்காக நிறையா சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த காரணங்கள் என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு இவங்க சம்பாதிக்கவே வேண்டாம், நான் எனக்கு வேண்டாம், நான் சன்னியாசியே போகிறன்ற லெவலுக்கு ரொம்ப ஃபிலாசபி பேசக்கூடியவங்க ஏழாம் எண். சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் போன்ற விஷ போன்றவர்கள் அந்த வழிபாட்டில் இவங்க அதிகமாக இருப்பாங்க. ஏழாம் எண் கொண்டவங்களுக்கு இந்த அமானுஷ்ய தேடல் இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் அமானுஷ்யம், ஜோதிடம், நியூமராலஜி, கைரேகை, யோகா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் இவங்க தொழிலில் அல்லது அன்றாட வாழ்க்கையில் இவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒன்றில் ஒரு தொடர்புன்றது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போது இந்த ஏழாம் எண் கொண்டவங்க விநாயகர் மேல் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். விநாயகர் வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏழாம் எண்ணில் இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். பொதுவாகவே ஒரு கொஞ்சம் லைட்டாக எப்பயுமே வந்து விரக்தி மனப்பான்மையில் இருக்கவங்க, எதுவுமே நிரந்தரம் இல்லை, இந்த காசு பணம் உறவுகள்லாம் நிரந்தரம் இல்லைன்ற மாதிரி ஒரு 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 ஒட்டி ஒட்டாத வாழ்க்கை தான் இவங்க பெரும்பாலும் வாழ்வாங்க. ஒரு முப்பது வயசுக்கு மேலே வந்துட்டாங்கன்னாவே அப்படி தான் இருப்பாங்க. முப்பது வயசுக்கு உள்ள வரைக்கும் இருக்கிறது அந்த இளமை, அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக அவங்கள ஈடுபாடு படுத்தும். பட் அந்த முப்பது வயசுக்கு மேலே அவங்க போயிட்டாங்கன்னாவே இவங்களுடைய வாழ்க்கையில் அந்த அந்த ஃபிலாசபிக்கல் அந்த நிலையில்லா தன்மைன்றது இவங்களுக்கு ரொம்ப ஆழமாக வர ஆரம்பிச்சிடும். கடமைக்காக மட்டுமே வாழ்வாங்க. இறைவன் மேலே ரொம்ப பற்று கொண்டவங்க. ஆனால் இறைவனை உருவமே இல்லாமல் அருவமாக பார்க்கக்கூடிய ஆட்கள். ஸோ இதான் ஏழாம் எண்கான அமைப்பு நேயர்களே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏழாம் எண் பற்றின இன்னும் ஒரு முழு பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது இன்னும் சொல்கிறதுக்கு. உங்களுக்கு இது ஒத்து போச்சுன்னா, பிடிச்சிருந்தா அந்த முழு பதிவு உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரத்தில் தரேன். வணக்கம்.